Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம பேக்கிங் எப்படி பண்ணுறோம், என்னென்ன பிளான்ட் அனுப்புகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இது வெயிட்டுக்காக வெயிட் மிஷின் மேலே வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எஸ்டி கொரியரில் அனுப்புறதுனால வெயிட் செக் பண்ணி தான் அனுப்புவோம். இது பாருங்கள், இது வந்து பூவன் வாழை. இது வந்து ஒரு அருமையான ஒரு வெரைட்டி மாதுளை, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒன்று தான் இருந்தது, அது இன்றைக்கி ஒரு மேடம் கேட்டிருந்தாங்க, சூப்பராக வந்திருந்தது அப்படின்ட்டு பேக் பண்ணிட்டேன். அப்புறம் வேறு என்னென்ன என்ன பண்ணுறோம் பாருங்கள். இதில் வந்து நம்ம நார்மலாக அப்படியே சும்மா பாக்ஸில் எல்லாம் வச்சு அனுப்பிச்சிட மாட்டோம். இந்த மாதிரி கவர் போட்டுக்குவோம். கவர் போட்டோம்னா இது உள்ளே இருக்க ஈரப்பதம் காயாது, மண் வெளியே வராது. அதனால கவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான பாக்ஸஸ் இங்கே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பாக்ஸில் வச்சு அந்த செடியை தச்சு அதுக்கப்புறமா தான் அனுப்புவோம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மருதாணி, இது வந்து நல்ல ஒரு செகவ நல்ல செவப்பாக வரக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி மருதாணி, நல்ல கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் இது வந்து நாட்டு கருவேப்பிலை. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து செண்பகம், வெள்ளை செண்பகம் அழகாக பட் எடுத்துருக்கு பாருங்கள். நைன்ட்டி பர்சன்ட் நான் பட்டோட தான் கொடுப்பேன். ஒரு டென் பர்சன்ட் பட்டு பூத்ததுக்கு அப்புறமா கேட்டாங்கன்னா அப்புறம் அப்படி கொடுக்க வேண்டியதாகிடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் செண்பகம், அருமையான பிளான்ட்டு, நல்லா பூக்கக்கூடிய ரகம் இந்த வெள்ளை செண்பகம். அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இங்கே எங்கள் பூனைக்குட்டி தூங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து கல்யாண முருங்கை, இவங்களும் ஒரு மருதாணி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தவசி கீரை, பவளமல்லி, அப்புறம் இது வந்து மாயன் கீரை. அப்புறம் இன்னொருத்தரோட பேக்கிங், இவங்க வந்து ஒரு ராஜமல்லி வந்து ஒரு ஆறு ராஜமல்லி கேட்டிருந்தாங்க. இது பாருங்க. அதுக்கப்புறமா அதெல்லாமே பேக்கிங்கில் தான் அப்படியே பூவோட தான் அனுப்புகிறேன். இவங்களும் வந்து மருதாணி, அடுக்கு நாட்டு செம்பருத்தி, கருவேப்பிலை இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இங்கேயும் ஒருத்தர் வந்து ராஜமல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அஞ்சு பிளான்ட்டு தனியாக இருக்குது. அப்புறம் இது வந்து டபுள் கலர் அரளி, ரெண்டு ஒட்டு போட்ட அரளி, ஒரே இதுலேயே ரெட்டு ஒயிட்டு ரெண்டும் பூக்கும். அது ஒரு மேடம் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இது வந்து பொடுதலை, பொடுதலை மூலிகை. இது வந்து துவார்ஃப் அரளி. இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே நான் பேக் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குது, அந்த பாக்ஸ் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இன்னும் அடுத்த செட்டு. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை பொன்னாங்கண்ணி, அப்புறம் அவுரி, இந்த மாதிரி இப்படி பாக்ஸில் வச்சு நல்லா உள்ள பார்த்தீங்களா நூல் விட்டு தைச்சு அந்த இது வந்து கலண்டு விழுந்துடக்கூடாது. பாக்ஸு கொரியரில் தூக்கியே வீசினாங்கன்னா கூட கலண்டு விழுந்துடக்கூடாது. அதனால அந்த மாதிரி பேக் பண்ணுவோம். ஃபைனல் வீடியோவும் உங்களுக்கு காட்டுறேன்.
செடிங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டோங்க. இது வந்து இப்போ நான் வீட்டுக்குள்ளே வச்சு எடுக்கிறேன் கொஞ்சம், ஏன்னா இப்போ பேக் பண்ணி நம்ம அனுப்பணும். கரண்ட் வேறு இல்லை, அதனால கொஞ்சம் டல்லாக தெரியும் உங்களுக்கு. வெளியில் வேற மழை ஃபுல்லாக பெஞ்சிட்ருக்கு, அதனால வந்து வெளியில் வச்சு எடுக்க முடியல. இப்போ வீட்டிலேருந்து அப்படியே டேரெக்டாக காரில் ஏற்றிடுவோம். இது எப்படியெல்லாம் பேக் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எந்த மாதிரி பேக் பண்ணி வரும் அப்படின்னு. சிலருக்கு வந்து இப்படி அனுப்புவோம், ஏன்னா அந்த அந்த செடிகளினுடைய சைஸை பொறுத்தும் எந்த ஊருக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிறத பொறுத்தும். சிலருக்கு இந்த மாதிரி போகும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு சில செடிகள் வந்து ஒவ்வொரு மாதிரி பேக் பண்ணணும், அப்போ தான் தாங்கும். ஒரு சில செடி வந்து ஓப்பனில் விடக்கூடாது, ஒரு சில செடி வந்து மூடி அனுப்பக்கூடாது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணுவோம். இதோ இது பாருங்கள், இப்படி பேக் பண்ணியிருப்போம். சிலது இப்படி விட்டுருப்போம். இது பாருங்கள், இந்த வெள்ளை செண்பகம் இதுக்கு வந்து இப்படி பேக் பண்ணியிருப்போம் நெட்டுக்கா. ஏன்னா இது ஒரு மூன்றரை அடி நாலு அடி கிட்ட இருக்குது. அதனால அப்படியே லூஸ் ஆகி எங்கேயும் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்படி பேக் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு பேக்கிங்கும் ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும், செடிகளுக்கு தகுந்தா போல். இவ்வளோதான் நம்ம பேக்கிங். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.